ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்து பக்கத்தில் ஒரு குளமும் இருந்தது. அந்த குளத்தில் இரண்டு கொக்குகளும் ஒரு ஆமையும் நீண்ட காலமாக வாழ்ந்துட்டு வந்தன. நீண்ட காலமாக அந்த குளத்தில் ஆமை இருந்ததால் அந்த ஆமைக்கு இரண்டு கொக்குகளை நல்லாவே தெரியும். அதே போல் அந்த கொக்குகளுக்கும் அந்த ஆமையை நல்லாவே தெரியும். ஒரு வருஷமாக அந்த ஊரில் மழை பெய்யவே இல்லை. அதனால் குளத்துல வந்து கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வருஷமாக அந்த ஊரில் கொஞ்சம் கூட மழை பெய்யவே இல்லை. அங்கே இருக்கிற மரம் செடிகள்லாம் காய்ந்து விட்டன. அதனால் அந்த குளத்துல இருக்க தண்ணிலாம் வந்து சுத்தமாக வற்ற ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அந்த குளத்துல கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. அங்கே இருக்கிற கொக்குகளுக்கும் ஆமைகளுக்கும் என்ன பண்ணுறதுனே புரியலை. இந்த குளத்துல கொஞ்சம் தண்ணி இருக்கிறதால இனிமேல் நம்ம சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதான்னு அந்த ரெண்டு கொக்குகளும் பேசிக்கிச்சிங்க. இந்த கொஞ்சம் தண்ணியும் வற்றி போச்சுன்னா இனிமேல் நம்ம உயிரோடவே இருக்க முடியாதுன்னு அந்த ஆமை ரொம்பவே மனவேதனைப்பட்டுச்சு. இந்த இடத்துல இனிமேல் வாழ்க்கை ஓட்ட முடியாதுன்னு வேறு எங்கேயோ தண்ணீர் இருக்கிற இடமா பார்த்து போயிடலான்னு அந்த கொக்குங்க முடிவு பண்ணிச்சுங்க. அதனால் அந்த இடத்த விட்டு ரெண்டும் பறந்து போச்சுங்க. அந்த ஆமையால் வேகமாக நடக்கக்கூட முடியாது. அதனால் அந்த குளத்திலேயே இருந்தது. அந்த ரெண்டு கொக்குகளும் தண்ணீர் இருக்கிற இடம் எங்கேயாவது கிடைக்குமான்னு பார்த்தபடி போயிட்டே இருந்ததுங்க. அந்த கொக்குங்க இரண்டும் வெகு தூரம் போயிட்டே இருந்ததுங்க. எங்கேயும் தண்ணீரே கிடைக்கல அதுங்களுக்கு. பாவம் ரொம்பவே மனவேதனை பட்டுச்சுங்க. அதனால் வெகு தொலைவு போய் தேட ஆரம்பிச்சுதுங்க. அப்படியாக போய் கொண்டிருக்கும்போது அந்த ரெண்டு கொக்குகளும் ஒரு குளத்தை பார்த்தன. அந்த குளத்தில் நிறைய தாமரைப்பூ, நிறைய மீன்கள், பறவைகள், நண்டு, தவளைகள் இருப்பதை பார்த்தன. அந்த குளத்தில் நிறைய தண்ணீர் இருப்பதையும் பார்த்தன. இனி இந்த குளத்திலேயே நமக்கு சாப்பாடுகள்லாம் கிடைத்துவிடும் என்று அந்த கொக்குகள் ரொம்பவே சந்தோஷப்பட்டன. நாளையிலிருந்து இந்த குளத்திற்கு நாம் வந்துவிடலாம் என்று முடிவு செய்து பழைய இருப்பிடத்திற்கே வந்தன அந்த கொக்குகள். நாம் இப்போது பார்த்த குளத்தில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நிறைய மீன்கள், தவளைகள், பூச்சிகள் இருக்கின்றன. இனி நமக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை. நாளை காலையே நாம் புறப்பட்டு விடலாம் என்று அந்த இரண்டு கொக்குகளும் பேசிக்கொண்டிருந்தன. இந்த ஆமைதான் பாவம் என்ன பண்ண போகிறதோ என்று கவலையுடன் இருந்தன. இந்த கொக்குகள் பேசிக்கொண்டிருப்பதை அந்த ஆமை ஒட்டு கேட்டுவிட்டது. அந்த ஆமை என்னையும் அந்த குளத்திற்கு கூட்டிச் செல்லுங்கள் என்று அந்த கொக்குகளிடம் உதவி கேட்டது. உன்னை எப்படி நாங்கள் கூட்டிச் செல்வது? உன்னை தூக்கிச் செல்லவும் எங்களால் முடியாது. எங்கள் முதுகின் மேல் அமர்ந்து உன்னால் உட்கார்ந்து கொண்டு வரவும் முடியாது. அதனால் இரண்டு கொக்குகளும் யோசித்து கொண்டே இருந்தன. அப்பொழுது திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது அந்த கொக்குகளுக்கு.
ஒரு குச்சியின் நடுவில் ஆமை வாயால் பிடித்திருக்க, ஒரு முனையும் மற்றொரு முனையும் நாம் பிடித்து கொண்டு அந்த குளத்தின் அருகே போய்விடலாம் என்று முடிவு செய்தன. ஆமையே, உனக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். நீ குச்சியை வாயால் கெட்டியாக பிடித்துக்கொள். நாங்கள் ஒரு முனையும் மற்றொரு முனையும் பிடித்துக்கொண்டு அந்த குளத்தின் அருகே உன்னை கொண்டு செல்கிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ எக்காரணத்தை கொண்டும் வாயை மட்டும் திறந்து பேசவே கூடாது என்று அந்த கொக்குகள் கூறியது. அதற்கு சரி என்றும் ஆமை கூறியது. அந்த குச்சியை தன் வாயால் ஆமை கெட்டியாக பிடித்து கொண்டது. அந்த குச்சியின் மறுமுனைகளை தன் வாயால் கொக்குகள் பிடித்து கொண்டு வானில் பறந்து சென்றன. மிக உயரத்தில் அந்த கொக்குகள் பறந்து சென்றன. இந்த காட்சியை கீழே இருந்தபடி பார்த்த சிறுவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் எழுப்பினார்கள். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த ஆமை மிகவும் சந்தோஷப்பட்டன. இதை கொக்குகளிடம் சொல்வதற்காக வாயை திறந்தது. அங்கே இருந்து கீழே விழுந்தது அந்த ஆமை. விழுந்த ஆமை என்னவாயிற்று? இறந்தும் போனது. உடனே அந்த கொக்குகள் ஆமையை நோக்கி கீழே இறங்கின. அந்த ஆமைக்கு இரண்டு கொக்குகளும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது. இந்த ஆமையிடம் நாம் எவ்வளவு சொன்னோம், ஆனால் நம் பேச்சை கேட்கவே இல்லையே. அதன் பிறகு அந்த இரு கொக்குகளும் புதிய குளத்தை நோக்கி சென்றன. இந்த கதையோட கருத்து என்னன்னா, வரக்கூடிய ஆபத்தை நாம் முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் எப்பவும் புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும். அதே போல் ஆபத்தான நேரத்தில் நாம் அவசரப்படவும் கூடாது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.